தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நாடு முழுவதும் பாதிக்கப்பட்ட யு பி ஐ பண பரிமாற்ற சேவை சீரானதால் பயனர்கள் நிம்மதி. தமிழக நதிநீர் உரிமைகளை பெங்களூருவிலும் திருவனந்தபுரத்திலும் அடகு வைத்தவர் முதலமைச்சர் ஸ்டாலின் என எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். தேமுதிக தற்போது எந்த கூட்டணியிலும் இல்லை என பிரேமலதா விளக்கம். நன்கு யோசித்தே கூட்டணி குறித்து முடிவு எடுக்கப்படும் என உறுதி. தகாத பொருளில் தவறான சொற்களை பயன்படுத்தி பேசிய பேச்சிற்காக மன்னிப்பு கோரினார் அமைச்சர் பொன்முடி. பாஜக அதிமுக கூட்டணியை விமர்சிக்காமல் பெண்களை மதிக்காத அமைச்சர்களை முதலமைச்சர் விமர்சிக்க வேண்டும். நயினார் நாகேந்திரன் காட்டம். விருதுநகரில் பொருட்காட்சியின் போது ராட்டினத்தில் இருந்து இளம் பெண் தவறி விழுந்தது தொடர்பாக நான்கு பேர் மீது காவல்துறை வழக்கு பதிவு. கர்நாடக மாநிலம் கொப்பல் மாவட்டத்தில் கனமழையால் பத்தாயிரம் ஏக்கர் பரப்பளவிலான பயிர்கள் சேதம். மின்னல் தாக்கி இருவர் பலி. மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து அமைச்சர் K K S S R Ramachandran வீட்டின் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது. திருச்சி அருகே அரசு அனுமதித்த அளவை விட கூடுதலாக திமுகவினரால் செம்மண் வெட்டி எடுக்கப்படுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு. பெரம்பலூர் மாவட்டம் பரவாயில் அரிசி பருப்பு எடை குறைவாக வழங்கப்பட்டதால் நியாய விலைக் கடையை பொதுமக்கள் முற்றுகை.